Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு டேல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan Kadhal சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபி கல்யாணம் பண்ணுக்கு ஒரு saree தராங்க, அவங்களே வந்து டிசைன் பண்ணது. இது பிடிக்காத முரளி அவங்க கேங் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வடிவு அவங்க உள்ளே இருக்கிறப்போ வெளியே இவங்க ரெண்டு லேடிஸ் பேசுகிற மாதிரி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, பிறந்த வீட்லேயும் சந்தோஷமா இல்லை, புகுந்த வீட்லேயும் சந்தோஷமா இல்லை, இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு ஒரு saree வந்து கொடுத்தா அந்த பொண்ணு எப்படி நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே இவங்க மனசுலேயும் வந்து கரெக்டாக பதிஞ்சிருச்சு போல். ஓகே அப்படின்னா நம்ம பொண்ணுக்கு இந்த saree இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அபி கொடுத்த saree நீ கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறப்போ, அம்மா இது வந்து அபி ஆசையாக கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவளே வந்து ஒரு ராசி இல்லாத பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே அங்கே மண் அந்த இடத்துல இருந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல இருந்த எல்லாருமே வந்து செம்ம ஷாக்கிங் ஆகிட்டாங்க. எப்படி இப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அபி வந்து ரொம்ப சோகமாயிட்டாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகவ் செம்ம டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அபியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அபியை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்மையாக வந்து கேட்டோன்னே அபி செம்மையாக வந்து சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அபி என்னுடைய மனைவி, அதனால் வந்து நீங்கள் அபிகிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக சென்டிமெண்ட்டாக இதாகிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த வாரம் ஃபுல்லாக செம்மையாக இருக்க போகுது. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.